Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 15 நிமிஷத்தில் டக்குன்னு உருளைக்கிழங்கு இல்லாமலே நம்ம ஒரு பூரி மசாலாவும் பூரி ரெசிபி தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்க்க போகிறோம். டக்குன்னு ரொம்ப செஞ்சிடலாங்க, பிகினர்ஸ் கூட ரொம்ப சுவையும் சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு இந்த மசாலா வச்சு சாப்பிடும்போது தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி உருளைக்கிழங்கு இல்லாமலே நம்ம பூரி மசாலா எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரம் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பும் பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம வெங்காயம் வேகிறதுக்காக தான் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து வேக விட்டது. இப்போ நான் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடி பண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பூரி கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க மசாலாவுக்கு. இப்போ கலந்து விட்டுக்கோங்க, உடனே கட்டி விழுகாமல் கரண்டி வச்சுட்டு. நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட்டு பூரி கறி வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் பொட்டுக்கடலை வெங்காயம் எல்லாம் எவ்வளோ வெங்காயம் தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை எல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடலாம் மூடி போட்டு. இப்போ 2 நிமிஷம் நமக்கு ஆயிடுச்சு. நல்லாவே ஹை ஃப்ளேமில் கொதிக்குது. இந்த டயத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பூரிக்குனாலே நம்ம காயம் மசாலானாலே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த கிரேவி. இப்போ நம்ம 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட நம்ம 2-3 தக்காளி கொஞ்சமாக பகுதி சேர்த்துக்கோங்க. அதிகம் நமக்கு புளிப்பு வேண்டாம்.
இப்போ நம்மளுடைய கறி ரெடி ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே நமக்கு இன்றைக்கி பூரி மசாலா கறி பார்த்துருக்கோங்க. வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த மாதிரி நமக்கு திக்காக ஹோட்டல் ஸ்டைல்லே நமக்கு நல்லா அந்த டேஸ்ட்லேயே நம்ம வீட்லேயும் நம்ம செய்யலாம். உருளைக்கிழங்கு இல்லாமலேயும் டக்குன்னு இனிமேல் உருளைக்கிழங்கு இல்லைங்கன்னா எப்படி பூரி கிழங்கு மசாலா செய்கிறதுன்னு யோசிக்க வேண்டாம். இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். பூரி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா வெங்காயம்லாம் நமக்கு வெந்து நல்லா அப்படியே அந்த டேஸ்ட்டு மாறாதுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி சுவையாக ஒரு வெங்காயம் இருந்தால் போதுங்க. அழகாக ஒரு பூரி மசாலா கிரேவி ரெடி பண்ணலாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.